கரடிகள் பயங்கரமான அதிகாரம் வல்லமை உடையது, பெருத்த உடல் உடையது, யாரும் பிடிக்க முடியாது எளிதாக. என்ன செய்வார்களாம்? பனி தேசத்திலே ஒரு கத்தியிலே, கூர்மையான இருபுறமும் கூருள்ள ஒரு கத்தியிலே நல்ல கறி, அதுக்கு பிடித்தமான ரத்தம் சொட்டுகிற ஒரு கறியை நல்ல பதப்படுத்தின ஒன்றை மூட வைத்து கத்தியே அறிய முடியாத அளவுக்கு அதை முழுவதும் இறைச்சியினாலே நிறைத்து சொருகி வைப்பார்களாம். பனியில நீட்டிக்கிட்டு இருக்கிறது கத்தி, ஆனா கத்தி தெரியாது கரடிக்கு, சுற்றி இருக்கிற இறைச்சி தான் தெரியும். இன்னைக்கு பிசாசு அநேகரை தன் பொய்யினாலே வஞ்சக இச்சை என்ற மயக்கத்தினாலே இழுக்கிறானே, இறைச்சியை காட்டித்தான் இழுக்கிறான். ஆனால் மூடி இருக்கிற இடம் கத்தி. இந்த பனி தேசத்து கரடி தன் பசி நிமித்தம் அந்த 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 ஸ்மெல்ல புரிந்து கொண்டு வந்து அதை நக்க ஆரம்பிக்கும். நக்கிக்கொண்டே இருப்பதெல்லாம் இறைச்சியைத்தான், ஆனா உள்ள இருக்கிற கத்தி அறியாது. தொடர்ந்து நக்கிக்கொண்டே இருக்க இருக்க இந்த பனி தேசத்தின் காரியம் நாக்கு மறுத்த ஒரு நாக்கு. பாருங்க, நீங்களும் நானும் இருக்கிற அட்மாஸ்பியர் ரொம்ப முக்கியம். சில காரியங்கள் சென்சஸ மறுக்க பண்ணும், மறக்க. அந்த அந்த ராவை சின்ன ரா, மறக்க என்றால் மறதி. இது மறக்க பண்ணுகிறது என்பது மறுத்து போவது. You become insensitive, you become numbed in your conscience. மறுத்து போன நிலைமையில நக்கி கொண்டிருக்கிற கரடிக்கு நாக்கிலே ரத்தம் வரும். ஏனென்றால் ஒரு நிலைமையிலே இறைச்சி தாண்டி கத்தி வந்து விட்டது, ஆனால் கரடிக்கு தெரியாது. காரணம், நாக்கு மறுத்து விட்டது. ரத்தம் சொட்டி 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 இன்னும் நக்கி கொண்டே இருக்கிறது. ஏனென்றால் அதனுடைய உணர்விலே இறைச்சியை சாப்பிட்டதுதான் ஞாபகத்தில் இருக்கிறதே ஒழிய கத்தி வந்தது தெரியாது. பிசாசு அநேக நேரம் மயக்கத்துல வச்சிருக்கும் போது சகோதர சகோதரி, உங்க வாழ்க்கையில ஆத்துமாவில ஒரு கத்தி ஊடுருவ பாய்ந்தது உங்களுக்கு தெரியாது. அது ரத்தம் சொட்ட வைத்திருக்கிறது என்றும் தெரியாது. எது வரைக்கும் தெரியாது? மரிக்கிற வரைக்கும் தெரியாது. டேஞ்சரஸ். கரடி அதே இடத்துல மயங்கி ரத்தம் சேதமாய் போனதினாலே மயங்கி விழும், போய் பிடிச்சிருவாங்க. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில பிசாசு மயக்கத்தை அனுப்புறான். இயேசு மயக்கத்தெல்லாம் கொடுக்க மாட்டாருங்க. நீங்களும் நானும் ஆவியில நிரம்பும் பொழுது கூட மயக்கம் வராது. தெளிந்த புத்தியோட ஆவியில நிரப்புகிறார். தெளிந்த புத்தியோட, மயங்கி யாரும் விடுறது இல்லை. ஆண்டவர் தொடும்பொழுது வல்லமையில விழுந்தாலும் தெளிந்த புத்தியோடு இருப்போம். கர்த்தர் யாரையும் மயக்கிறது இல்லை. உங்க ஃப்ரெண்டு மூலமா, நண்பர் மூலமா என்று சொல்லிக்கொண்டு அது அலுவலகத்தில இருக்கலாம், கல்லூரியில இருக்கலாம், படிக்கிற இடத்துல யாராவது மயக்கிறாங்களா? Through their words and actions are probably showing something. Beware. கவனமா இருங்க. உங்க ஆத்துமாவை மரத்து போக பண்ணுகிற ஒரு உபாயம், பொய், மயக்கம், இச்சை பிசாசு அனுப்பி இருக்கிறான்.
ஒருவேளை அதுல இருந்து நான் விடுதலை ஆகணும்னா ஒரே வழி, அவரே அவர் என்று விசுவாசித்தால் போதும். இயேசுவே என்று நீங்கள் கூப்பிடுகிற அந்த நாமம் உங்களை விடுதலை செய்யும். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. எழுந்து நிற்கலாமா? தேவ சமூகத்துல இன்னைக்கு அந்த வல்லமை இந்த இடத்திலே செயல்படுகிறது. ஹல்லேலூயா. உயிரோடு இருக்கிறவர் இங்கே இருக்கிறார். பிரியமான நண்பரே, உங்க வாழ்க்கையில எந்த சூழ்நிலையில மாட்டிக்கொண்டேன் என்று தெரியாமலேயே நான் போய் கொண்டிருக்கிறேன். எனக்கு எது கத்தின்னு தெரியல, என் வாழ்க்கையில எது எனக்கு சேதத்தை கொண்டு வரும் என்று எனக்கு தெரியல, எனக்கு எந்த நண்பர் என்று புரியவில்லை, எந்த முடிவு எடுப்பது என்று தெரியவில்லை என்று அங்கலாய்க்கிற சகோதர சகோதரி, பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு இடைபடுகிறார். இந்த நாள் உங்களுடைய விடுதலை நாள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு வழி நடத்தலை கொடுக்கும் ஒரு நாள். ஹல்லேலூயா. ஆண்டவரே, என்னை நீ காத்து கொள்ளுங்கப்பா, எனக்கு வழி காட்டுங்கப்பான்னு அவர்கிட்ட பேசு. மகனே மகளே, ஆண்டவர் சொல்லுகிறார், என்னோடு பேசு, ஆலோசனை கொடுக்கிற நான் உன்னோடு இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. நன்றி செலுத்துகிறோம் ஆவியானவரே, ஸ்தோத்திரம்.
உமக்காகவே நான் வாழ்கிறேன், வனைந்திடும் உம் சித்தம் போ. உமக்காகவே கரங்களை வைத்து சொல்லுங்க, நான் வாழ்கிறேன், வனைந்திடும் உம் சித்தம் போ. எனக்காக வாழாமல், எனக்காக வாழாமல் உமக்காக வாழ்ந்திட, எனக்காக வாழாமல் உமக்காக வாழ்ந்திட, உருவாக்குமே, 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 என்னை உருவாக்குமே, என்னை தருகிறேன், தருகிறேன் உம் கரத்தில், என்னை படைக்கிறேன், படைக்கிறேன் உம் பாதத்தில், என்னை தருகிறேன் உம் கரத்தில், என்னை படைக்கிறேன், படைக்கிறேன் தெய்வமே உம் பா என்னை தருகிறேன். சொல்லுங்க, ஓ உம் கரத்தில் என்னை படைக்கிறேன் ஏசப்பா, என் ஆவி ஆத்துமா சரீரம் முழுமையும் என்னை தருகிறேன் உம் கரத்தில், என்னை படைக்கிறேன், படைக்கிறேன். இரு கரங்களை வைத்து எல்லாரும் சொல்லுவோமா? உருவாக்குமே தெய்வமே, உருவாக்குமே அப்பா, உருவாக்குமே, உருவாக்குமே, என்னை உருவாக்குமே, சத்தித்தால் உருவாக்குமே, என்னை உருவாக்குமே, உருவாக்குமே. குயவனே உம் கையில் களிமண்ணா உடைத்து உருவாக்கும். குயவனே உம் கையில் களிமண்ணா உடைத்து உருவாக்கும். என் சித்தமல்ல உம் சித்தம் நாதா, தருகிறே உம் கைகளில். ஓ, என் சித்தமல்ல உம் சித்தம் நாதா, தருகிறே உம் கைகளில். என்னை தருகிறே தருகிறே. எல்லாரும் உம் கரத்தில் சொல்லுங்க. அப்பா, என் ஆவி ஆத்துமா சரீரம் முழுமையும் உம் பாதத்தில் என்னை தருகிறேன் தருகிறேன். உம் கரத்தில் என்னை படைக்கிறேன். தெய்வமே, ஒரு முறை கூட என்னை தருகிறேன். ஓ பா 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 பா. ஒப்பு கொடு தேவ பிள்ளையே. ஹல்லேலூயா. உம் பாதத்தில் என்னை தருகிறேன். மகிமை இறங்கட்டும், கர்த்தருடைய தொடுதல் இறங்கட்டும். என்னை படைக்கிறேன் படைக்கிறேன். உம் பாதத்தில் உருவாக்குமே, என்னை உருவாக்குமே ஏசப்பா, உருவாக்குமே. கனமுள்ள பாத்திரமாய் உருவாக்குமே தெய்வமே, உரு பரிசுத்தமுள்ள பாத்திரமாய் உருவாக்குமே, என்னை உருவாக்குமே, உருவாக்குமே.
ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். உயர்த்தப்பட்ட கரங்கள் இயேசுவின் இடத்துல அர்ப்பணிப்போடு இருதயத்தின் ஆழத்திலிருந்து இயேசப்பா என்னை உருவாக்குகிறவர் நீங்க தான். இல்லாதவைகளை இருக்கிறவர்களை போல அழைக்கிறவர். இந்த காலை வேளையில இல்லாத தைரியத்தை இருக்கிறவர்களை போல ஆண்டவர் அழைக்கிறார். இல்லாத பலத்தை ஆண்டவர் இருக்கிறதை போல அழைக்கிறார். பலவீனனே பலவீனனே, நீ பலவானாய் மாறும்படி கர்த்தருடைய ஆவியானவர் உன்மேல் இறங்கி கொண்டிருக்கிறார். சகோதரா சகோதரி, இந்த காலை வேளையிலே உன் பலவீனங்கள் மாற்றப்படும், உன் பலவீனங்கள் மாற்றப்படும். இயேசுவின் நாமத்தினாலே எல்லா தைரியங்கள், பய ஆவிகள், இருதயத்தை மயக்குகிற காரியங்கள் இயேசுவின் நாமத்திலே சபிக்கப்படுவதாக. உயிர்த்தெழுந்த இயேசுவின் நாமத்திலே இந்த ஆவிகளை நான் கட்டி பாதாளத்துக்கு அனுப்புகிறேன். இந்த சபைக்கு விரோதமாய் பாதாளத்தின் வாசல்கள் திறக்க முடியாது. பிசாசே, கெர்ச்சிக்கிறவருடைய கிரியை இயேசுவின் நாமத்திலே இப்பொழுதே கர்த்தர் விழுங்கி போடுகிறார். எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடுகிற பிசாசு இந்த காலை வேளையிலே வெட்கப்பட்டு போவானாக. எல்லா பக்க வாசல்களும் இயேசுவின் ரத்தத்தினாலே அடைக்கப்படுவதாக. எல்லா பக்க வாசல்கள், பிசாசு நுழைந்த பக்க வாசல்கள் இயேசுவின் ரத்தத்தினாலே அடைக்கப்படுவதாக. அப்பா, எந்த விதத்திலும் பிசாசு உட்புகாதபடி உம்முடைய ரத்தத்தினாலும் சத்தியத்தினாலும் ஆவியானவருடைய வல்லமையினாலும் வேலி அடைங்கப்பா. இங்க வந்த ஒருவராகிலும் தோல்வியில இருக்க முடியாது, பலவீனத்துல இருக்க முடியாது, பாவ கட்டில இருக்க முடியாது, வேசித்தன ஆவி அவர்களை வழி தப்ப முடியாது. இயேசுவின் நாமத்தில் அந்த கிரியைகளை அழிக்கும்படி வெளிப்பட்ட தேவகுமாரன் இயேசுவின் நாமத்திலே ஜெயிக்கிறோம் ஆண்டவரே, ஜெயிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அந்த பாவங்களை பார்த்தாலே வெறுப்பு வரும்படி செய்யுங்கப்பா. மயக்குகிற வார்த்தைகளை வெறுக்கும்படி செய்யுங்க, மயக்குகிற கிரியைகளை வெறுக்கும்படி செய்யுங்க. இயேசுவின் ரத்தத்தினாலே ஜெயம். மரித்தோரும் ஆண்டவரே, மரித்தோருக்கும் ஜீவனுள்ளோருக்கும் இடையிலே ஓ நியாயாதிபதியாய் ஒரு நாள் நிற்க போகிறேன். இயேசுவின் நாமத்திலே வருகிறோம். எல்லா மரித்த கிரியைகள் இந்த காலை வேளையிலே இயேசுவின் அக்கினியினால சுட்டெரிக்கப்படுவதாக. இயேசுவின் அக்கினி இப்பொழுதே கடந்து சென்று உள்ளத்திலே கிரியை செய்கிற மயக்கங்களை, வேசித்தன கிரியைகளை சுட்டெரிப்பதாக இயேசுவின் அக்கினி இறங்கி கொண்டிருக்கிறது. பெற்றுக்கொள் சகோதர சகோதரி, உங்களுக்குள்ளே கிரியை செய்கிறவர் இதோ கடந்து வந்திருக்கிறார், இதோ கடந்து வந்திருக்கிறார். இயேசுவின் நாமத்திலே பெற்றுக்கொள் வல்லமையை. ஹல்லேலூயா. சிறிய ஆலயத்திலே இருக்கிறவர்கள் பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கி கொண்டிருக்கிறார். மறைவிடங்களிலே கிரியை செய்கிற எல்லா மயக்குகிற கிரியைகள், பிசாசின் பொய்கள் இயேசுவின் அக்கினியினாலே பட்சிக்கப்படுவதாக, பட்சிக்கப்படுவதாக. இனி தலை தூக்காமல், இனி கிரியை செய்யாமல் அந்த ஆண்டவரை ஆளுகையை, அசுத்த கிரியைகளை இயேசுவே உம்முடைய அக்கினிக்கு நாங்கள் உட்படுத்துகிறோம் ஐயா. இந்த காலை வேளையிலே சுட்டெரிக்கப்பட்டதை இனி உயிரோடு எழும்ப முடியாது. இயேசப்பா, இந்த சபை உம்முடைய சபை, உம்முடைய ரத்தத்தினாலே கழுவி மீட்கப்பட்ட உம்முடைய சபை. பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்ளுவது இல்லை. நீரே சபையை கட்டுகிறீர் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்தையும் கட்டுங்கப்பா. இங்க இருக்கிற ஒவ்வொரு வாலிப பிள்ளையும் கட்டுங்கப்பா. ஒவ்வொரு சிறு பிள்ளையும் கட்டுங்க. அவங்க வாழ்க்கையை நீங்க கட்டுங்க ஆண்டவரே. பெற்றோர்கள் கட்டுகிறார்களோ இல்லையோ வீடு, நீர் அவங்க வாழ்க்கையை கட்டணும் ஆண்டவரே. நீங்க அவங்க வாழ்க்கையை கட்டணும். சொத்தை கட்டி கொடுக்கறாங்களோ இல்லையோ, அவங்க வாழ்க்கையை இயேசு கட்டணும். இயேசுப்பா நீங்க கட்டணும் ஆண்டவரே. எங்க தலைமுறைகளை நீங்க கட்டுங்க.
எங்க வாலிப பிள்ளைகளை நீங்க கட்டுங்க. எங்க வயதான முதியோர்களை நீங்க கட்டுங்கப்பா. ஏசப்பா குடும்பங்களை நீங்க கட்டுங்க. உங்க கரத்துல நாங்க ஒப்பு கொடுக்கிறோம். நீ ஒருவரே கட்டுகிறவர். You are the master builder. You are the one who builds. Hallelujah. நீர் கட்டும் பொழுது யாரும் அதை இடிக்க முடியாது ஏசப்பா. தொடர்ந்து உம்முடைய கட்டுகிற கரங்களுக்குள் ஒப்பு கொடுக்கிறோம். மகிமை நீர் எடுத்துக்கொள்ளும்படி கட்டுங்கப்பா. நீங்க எங்களை கட்டி நிறுத்தும் பொழுது உலகம் அதை பார்க்கணும். எங்களுக்கு பிதா இயேசுன்னு அறியணும் ஆண்டவர். அப்படியே ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளாய் கடந்து சென்று உமக்காக வாழ நாங்க ஆசைப்படுகிறோம் ஆண்டவரே. எங்களுடைய கிரியைகளினாலே எங்களுடைய பிதாவை உலகம் அறியும்படி ஆண்டவரை நாங்கள் வாழ்ந்து காட்ட எங்களுக்கு இரக்கம் செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஆமென்.